திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனையோடு எழுங்கள். நல்ல அறிவாளர்கள் அருளாளர்கள் சொல்லுகின்ற அறிவுரைகளை அருளுரைகளை நன்றாக காது கொடுத்து கேளுங்கள். நீங்கள் நல்லவற்றையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்தில் அருள் நடனம் ஆடுகின்ற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறையிலிருந்து திருக்கச்சி திருமேற்றளி, கச்சி திருமேற்றளி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, இது நான்காம் திருமுறை. நான்காம் திருமுறை இது செங்கற்பட்டு மாவட்டம், செங்கற்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரத்தின் மேற்கு பகுதியிலே பிள்ளையார் பாளையத்திலே இருக்கிறது. பிள்ளையார் பாளையத்தில் திருஞான சம்பந்தர் வாழ்ந்திருக்கவும் பாடவும் பெற்றதால் இது ஞானசம்பந்த பிள்ளையார் இல்லையா, அதனால இதுக்கு பிள்ளையார் பாளையம்னே பேர் இருந்தது. ஞானசம்பந்த பிள்ளையார் வாழ்ந்ததுனால. இங்கே இரண்டு திருக்கோயில்கள் இருக்கின்றன. ஒன்று ஓத உருகீஸ்வரர் கோயில். இங்கே எழுந்தருள் இருக்கக்கூடிய திருமால் திருஞான சம்பந்த பெருமானினுடைய திருப்பாடலை கேட்டு அப்படியே சிவலிங்கமாக உருகினார். சிவலிங்கமாக. அதனால தான் ஓத உருகீஸ்வரர் கோயில்னு பேர். ஞானசம்பந்தர் பாடலை கேட்க கேட்க அப்படியே உள்ள உருகி சிவலிங்கமாக மாறினார். காஞ்சி புராணத்திலே இதற்கு ஒரு ஆதாரம் உண்டு. மற்றொரு திருமேற்றளிநாதர் கோயில், இவ்விரண்டு கோயில்களுக்கும் கிழக்கே திருவீதியிலே ஞானசம்பந்தர் கோயில் இருக்கிறது. இத்தலத்திற்கு அப்பர் சுவாமிகள் பாடியருளிய திருநேரிசை பதிகம் ஒன்று இருக்கிறது. காஞ்சி மாநகரம் சிறந்த திருத்தலமாக திகழ்வதுடன் எண்ணற்ற சிவதலங்கள் பலவற்றை தன்னகத்தே கொண்டதாக விளங்குகிறது. இவற்றுள் கச்சி ஏகம்பம், கச்சி மேற்றளி, திருவோணகாந்தன் தளி, திரு அநேகதாங்கவதம், திருக்கச்சி நெறி காரைக்காடு என்ற 5 சிவத்தலங்களை உள்ளன. இந்த ஐந்தும் தேவார பாடல்கள் பெற்ற திருத்தலங்கள். இந்த 5 தலங்களிலே ஒன்றாக விளங்குகிறது இந்த திருக்கச்சி மேற்றளி. திருக்கச்சி மேற்றளிக்கு தென்மேற்கே ஒரு கல் தொலைவில் அமைந்துள்ள அணி நகர அழகான நகரம். இந்த நகரை ஸ்ரீ காஞ்சிமேற்றளி என்றும் திருமேற்றளி என்றும் வழங்குவார்கள். திருக்கச்சியின் மேற்றிசையிலே அமைந்திருந்ததனாலே இது கச்சி திருமேற்றளி என்று வந்தது. இத்தலத்திற்கு ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று, அப்பர் பெருமான் பதிகம் என்று ஒன்று, ஆக 2 பதிகங்கள். இறைவன் திருமேற்றளிநாதர், இறைவி திருமேற்றளி நாயகி, தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருமேற்றளி, திருக்கச்சி மேற்றளி. 43வது பதிகம். நாவரசர் கருவார் கச்சி ஏகம்பர் கனக மாளிகை சூழ்ந்து செம்பொன் மலைவல்லி தழுவ வல்லி செம்பொன் மலைவல்லி தழுவ குழைந்து மணிமேனி பெருவாழ்வினை இறைஞ்சி பெருகிய பேரன்பு கரைந்தும் கண்ணருவி வார்த்தும் புலகம் ஆர்த்து உள்ளும் வெளியும் நனைப்ப கண்ட கண் பயன் பெற்று திளைப்ப பாடி பணிந்து கையார்ந்த திருத்தொண்டர் பெருங்காதலோடு செய்து திருமயானத்தை வலங்கொண்டு தொழுது சீர்வளர் மதில் கச்சிமே திருமேற்றளி முதலிய திருக்கோயில்களை எல்லாம் பணிந்து ஏத்தி சாத்திய தமிழ்ச்சொல் மாலை மலர் மாலைகளிலே ஒன்று சொல் மாலர். திருச்சிற்றம்பலம். மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்தில் விண்ணப்ப.